Natrinai நேயர்களுக்கு தினமொரு துளிக்காக ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். Natrinaiயின் தினமொரு துளியில் இன்று நான் உணவே மருந்து இந்த பகுதியில் அல்சர், வயிற்று புண்ணு அல்லது வாய்ப்புண்ணு இது பத்தி பேச வந்திருக்கேன். நமக்கெல்லாம் நிறைய பேருக்கு இப்போ வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலும் ரொம்ப அவஸ்தைப்படுற ஒரு விஷயம் அல்சர், வாயில புண்ணு. எதனால வாய்ப்புண்ணு வரும்? நேருக்கு நேரம் சாப்பிடாம தவறான நேரங்களில் சாப்பிட்றதுனால வாய்ப்புண்ணு வரும். அது மாதிரி பழைய ஆயில்ல பறிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றதுனாலவும் வரும். அப்புறம் வந்து அடிக்கடி ஹோட்டல்ல சாப்பிட்றவங்க, வீட்டில் எதுவும் செய்யாம ஹோட்டலில் போய் தினமும் நிறைய ஆயிலி ஐட்டம்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு புண்ணு அல்சர் வரும். அது இல்லாமல் அடிஷ்னலாக ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஹெவி டோஸ் மெடிசன் சாப்பிட்டு அதனாலவும் வாயிலே புண்ணு வரும், வாயிலையோ அல்லது வயிற்றுலையோ புண்ணு வரும். புண்ணு என்ன வாயில எதுக்கு வருதுன்னா வயிற்றுல புண்ணு ஜாஸ்தியானதான் வாயிலே புண்ணு வருங்க. இதை தவிர்க்க நம்ம வந்து சில வரி டிப்ஸ் கொடுக்க வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபுட்டு வந்து நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும்னு சொன்னேன். அது என்னன்னா காத்தால வந்து 8 o'clock tiffin சாப்பிட்டோம்னா மத்தியானம் 1 மணிக்கு லஞ்ச் சாப்பிட்றணும். அப்புறம் நைட் 8 மணிக்குள்ள டின்னர் சாப்பிடணும். ஈவினிங் வந்து ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ்னா ஒரு ஃப்ரூட்ஸோ காய்கறிகள், பச்சை காய்கறிகள், முளைக்கட்டிய பயிர் இந்த மாதிரி சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம், ரொம்ப அவாய்ட் பண்ணணும். இதாச்சு. அப்புறம் வந்து எண்ணெய் ஒரு ஏதோ நான் நேற்றுக்கு நான் ஏதோ ஆயில் ஐட்டம் செஞ்சிருப்பேன், அது மீதி எண்ணெய் இருக்கும், அதையே வேஸ்ட் பண்ணணும், அதிலே பறிச்சு அதை செஞ்சு திருப்பி சாப்பிட்றது. அந்த மாதிரி அடிக்கடி செய்யறதுனால அது வந்து வயிற்றுல புண்ணு வாயில புண்ணு வர போகிறதுக்கு அது ஒரு சான்ஸ் இருக்கும். அது நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஹெவி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம், அது ஹீட் ஜாஸ்தியானாலும் வாயில புண்ணு வரும், வயிற்றுல புண்ணு வரும். அது ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தினமும் கம்பல்சரி ஒரு டம்ளர் பால் குடிக்கணும் நைட்ல. அது மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி அருங்கம்புல் ஜூஸ் சொல்லியிருக்கேன் நான். அருங்கம்புல் ஜூஸ் குடிச்சோன்னா உடம்புல உள்ள ஹீட்டும் குறையும், புண்ணு அல்சர் வராமல் இருக்க தடுக்கக்கூடிய சக்தி அருகம்புல் ஜூஸ்ல இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அருகம்புல் பத்தி மருத்துவ குணங்கள் சொல்லும்போது. அது இல்லாமல் ஒரு சில சில டிப்ஸ்கள் என்னன்னா, இப்போ வாயில புண்ணு வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க. அது என்னன்னா நைட் அதுக்கு ஒரு டிப்ஸ், நைட்டு தூங்கும்போது வாயில ஒரு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு வாய் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே தூங்கணும். அதே மாதிரி கொப்பரை தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் எடுத்துட்டு மின்னிட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு அது அப்படியே அந்த சாஸ் வந்து அந்த எங்கே புண்ணு இருக்கோ அந்த இடத்துல இருக்கணும். அந்த மாதிரி தூங்கிக்கலாம். திருப்பி காத்தால எழுந்து அதெல்லாம் துப்பி வாய் கொப்பளிக்கலாம். அப்படிலாம் இருந்தால் நமக்கு வாயில புண்ணு வராது. அது இல்லாமல் ஒரு சின்ன டிப்ஸுங்க, நம்ம வீட்டில் வந்து மருந்து வச்சு நம்ம மருந்து வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு மருந்து ஒரு பால் தயாரித்து குடிச்சா நம்ம வாயில புண்ணு வராதுங்க, வயிற்றுல அல்சரும் வராது. அது என்னன்னா பாதாம் பருப்பு. நமக்கு வந்து உடம்புல வாயில அல்சர் வர்றதுக்கு ஒரு காரணம் B6 B12 vitamins குறைபாடுகள் இருந்தாதான் அல்சர் வரும்.
வயிற்று புண்ணு வாய்ப்புண்ணு எல்லாம் வரும். அது அது தடுக்க அது வந்து எதுல இருக்கும்னா பாதாம் பருப்புல நிறைய இருக்கும். இப்போ நைட்டு நம்ம பாதாம் பருப்பு பால் சாப்பிட்றோம்னா காத்தால ஊற வச்சுட்டு நைட்டு வந்து மிக்சியில ஒரு 8 மணிக்கு மிக்சியில போட்டுடணும். அதை வந்து பாலாக எடுத்துக்கணும். கொஞ்சம் பனக்கல்கண்டு, நமக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த பனக்கல்கண்டை கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் தண்ணியில கரைச்சி அது வந்து வடிகட்டிக்கணும். ஏன்னா மண்ணெல்லாம் மேலே வந்துடும் வடிகட்டில. அந்த தண்ணியும் பாதாம் பாலும் மிக்ஸ் பண்ணிக்கணும். பாதாம் அரைச்ச பாதாம் பருப்பு பாலையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஆகும். அது கொஞ்சம் 10 5-6 பருப்பு தானே போடுவோம் நாங்கள் ஊற வைக்க. போட்டுட்டு பசும்பால் காய்ச்சி அதில் இது மிக்ஸ் பண்ணிட்டு 10 டேஸ் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம பெர்மனெண்ட்டாக வாய் புண்ணும் அல்சர் வயிற்று புண்ணு எல்லாம் வராமல் தடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்போவுமே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கணுங்க. தனியா, மல்லி, ஜீரகம், வெந்தயம் மூணு சேர்த்தி ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ 3 சமசம பங்கா எடுத்து பொடி பண்ணி ஒரு பாட்டில போட்டு வச்சுக்கணும். எப்போ நமக்கு எல்லாம் வாய்ப்புண்ணு வருதோ அந்த டைம்ல வீட் கொஞ்சம் ஜஸ்ட் வெண்ணெய் மாத்திரம் ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துட்டு அதில் இந்த பவுடரை போட்டு நமக்கு தேவை எவ்வளவோ அந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் 2 ஸ்பூன் வெண்ணெய்னா அதில் ஒரு டீஸ்பூன் இந்த பவுடர் போட்டால் ஒரு நெல்லிக்காய் சைஸில் உருண்டை பண்ணலாம். அது சூடு பண்ணக்கூடாதுங்க, அப்புறம் நெய் வெண்ணெய் வந்து நெய் ஆகிடும். சூடு பண்ணாமல் அப்படியே அது வந்து உருண்டை பிடிச்சிட்டு நைட்டு தூங்கும்போது அது சாப்பிட்டுட்டு, ஆனால் கம்பல்சரி சுடு தண்ணி குடிக்கணும். சுடு தண்ணி குடிச்சோன்னா நமக்கு வந்து அது தொண்டைக்குள்ள சிக்கிக்காம இருக்கும் அந்த வெண்ணெய். அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்கணும். படுத்துட்டு இது தொடர்ந்து 2 வீக்ஸ் பண்ணோம்னா இந்த வந்து பெர்மனெண்ட்டாக அல்சர், வயிற்று புண்ணோ வாய் புண்ணோ வராமல் தவிக்கலாம். அது வந்து எல்லாரும் இப்போ என்ன ஹரிபரி லைஃப் யாருங்க அதே மாதிரி மணத்தக்காளி கீரையெல்லாம் சாப்பிடணும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது இதெல்லாம் யார் பண்ணுறதுங்கன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஏதோ ஒரு மெடிசன் வாங்கி சாப்பிட்றது. மவுத் அல்சர் வந்துச்சுன்னா வாய்ப்புண்ணுக்கு ஒரு மருந்து விற்கும், அது வாங்கி பூசுறது, அதெல்லாம் பண்ணுவோம். அது டெம்பரரி சொல்யூஷன் தான். அதுக்கு வந்து நமக்கு திருப்பி சைடு எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம பெர்மனெண்ட்டாக வாய் அல்சர் வராமல் தவிக்கலாம். வாய்ப்புண்ணு வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க, வாய் பேச முடியாது, எல்லாமே ரொம்ப கஷ்டம் தான் நமக்கு. வாய், பல்லு, பல்வலி இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு தினமருத்துளிலே வாய் மவுத் அல்சர் இல்லை வயிற்று அல்சர், வயிறு புண்ணு பத்தி நான் சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது Natrinai தினமருத்துவத்தை கேட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி உடல் ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. ஆரோக்கியமே பாக்கியம் இல்லைங்களா? அதனால கண்டிப்பா நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.